அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 6th தமிழில் Iyal-1 கனவு பலித்தது அப்படின்ற ஒரு லெசன் பார்ப்போம். இது கடிதம் வாயிலாக எழுதுகிற மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக எதுவும் இருக்காது. டைரெக்டாக எது எது இம்பார்ட்டண்ட்டோ அதுக்குள்ளே போயிடுவோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிடுகிறார். ஸோ அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது தான் இவ்வுலகம் அப்படின்னு வந்து தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி உள்ளார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து 6th இல்லை சாரி 7th இல்லை 8th படிப்பீங்க, ஒரு செய்யுளில் இருக்கும். ஓரறிவு அதுவே அதனோடு நாவே, அந்த மாதிரி ஒரு பாடல் இருக்கும் தொல்காப்பியம் சம்மந்தமாக. அடுத்ததாக கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. கடல் நீர் வந்து எவாப்ரேஷன் ஆகும், இங்கிலீஷில் சொல்லணும்னா ஆவியாகி மேகமாகிறது, திருப்பி மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, திருப்பாவைன்னு ஒரு பொண்ணு முல்லைப்பாட்டையும் பரிபாடலையும் பாடிட்டு, அந்த பாட்டு பாடிக்கிட்டே பரிபாடலையும் பாடிக்கிட்டு காரை கொண்டு போய் கடலில் விட்டுருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த மாதிரி பாட்டு பாடினதுக்கு பேசாமல் திருக்குறள் படிச்சுட்டு வீட்டில் இருந்திருக்கலாம் அப்படின்றத ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இது எது எதில் சொல்லியிருக்காங்க? திருப்பாவை, முல்லைப்பாட்டு, பரிபாடல், கார் 40, திருக்குறள். ஷார்ட்கட் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக திரவப் பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடலில் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு ஔவையார் கொடுத்துருக்காங்க. திரவப் பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அது அவற்றின் அளவை சுருக்க முடியாது அப்படின்ட்டு ஆழ அமுக்கி முகக்கினும், அதாவது எவ்வளோ அழுத்தினாலும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உள்ளதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வச்சுருக்கேன். இந்த ரைட் சைடில் மேலே உள்ளது கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலம், நீர், நிலம், தீ, நீர், வழி, விசும்பு. வழினா வானம், வழினா காற்று, விசும்புனா வானம். விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இப்படின்னு கொடுத்தா தொல்காப்பியம். அடுத்ததாக போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஊசி அப்படின்னா 10 ஊசி போட்டுருவாங்க. போர்க்களத்தில் அடிபட்டு வந்தவங்களுக்கு 10 ஊசி போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்ணிற ஊசி அப்படின்னா பதிற்று பத்து. அதுக்கடுத்து சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. சுறாமீன் நரம்பு அப்படின்னா நரம்பு, ந ந நற்றிணை. நரம்பு அப்படின்னா சுறா, நரம்பு அப்படின்னா நற்றிணை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாக்கும் நாவுக்கும் சிங்காவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ரைட் சைடில் பார்ப்போம் பாருங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சுழி எழுதினா கார் 40. கடல் நீர் அப்படின்னாலே கடலில் காரை கொண்டு போய் விட்டுறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கார் 40. நெடுவல் ஊசி, ஊசின்னு இருக்கா, ஊசின்னு வந்தால் 10 ஊசி, பதிட்டு பத்து.
கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். அதாவது சுறா நரம்புன்னு இருந்தால் நரம்பு நல் நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. அதாவது தூரத்தில் இருக்கிறத நம்ம கிட்டக்க பார்க்க முடியும், அப்படி லென்ஸ் மூலியமாக பார்க்க முடியுன்றது வந்து கலீலியோ நிறுவியிருப்பார். இதை வந்து இக்கருத்தை திருவள்ளுவர் மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. அது கீழே கொடுத்துருப்பாங்க. தினையளவு போதா சிறு புல் நீர் பனையளவு காட்டும். தினையளவு தான் அந்த பனித்துளி இருக்கும். அந்த பையன் பார்க்குற மாதிரி காட்டியிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து இந்த லென்ஸில் வந்து தலைகீழாக காட்டி பனையளவு காட்டும். அந்த ட்ராப் வந்து சின்னதாக இருந்தாலுமே ஒரு பனை மரத்தை காட்டக்கூடிய அளவுக்கு இதில் இருக்குது அப்படின்ற கருத்தை வந்து திருவள்ளுவர் மாலையில் கபிலர் எழுதிட்டார். ஆனால் முற்காலத்தில் கலீலியோன்றவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள்னு கொடுத்துருக்காங்க. மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam, ISRO அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோ தலைவர் டாக்டர் கை சிவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இஸ்ரோ இந்த புக்கு பிரிண்ட் பண்ணுறப்போ இருந்த தலைவர் அவர். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போ இருக்கிற இஸ்ரோ தலைவர் யார் அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லெசன் அவ்வளோதான். இதில் புக் பேக் ஆன்சர் எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஷார்ட்கட்லாம் புரிஞ்சிருக்கும், ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்து ஈஸியாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுது ஷார்ட்கட் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.